சர்வதேச அளவிலான ஆண்கள் போட்டியில் வெற்றி பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த நசுருதீன், பிலிப்பைன்ஸ் நாட்டில் நடைபெற்ற Great Man of Universe 2025 போட்டியில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்று 20 நாடுகள் கலந்து கொண்ட இந்த 12 நாட்கள் நடந்த நிகழ்வில் Great Man Ambassador 2025 என்ற பட்டத்தை வென்றார். இந்த சர்வதேச போட்டிக்கு முன் மேன் ஆஃப் தமிழ்நாடு 2024 என்ற மாநில அளவிலான போட்டியில் வெற்றி பெற்றவர் நசுருதீன். இந்த மாநில அளவிலான போட்டி தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் சார்பில் நடத்தப்பட்டது. சர்வதேச அளவிலான இந்த போட்டிக்காக ஐகானிக் என்டர்டெயின்மெண்ட் என்ற நிறுவனம் நசுருதீனை தேர்வு செய்து அனுப்பியது. இந்த வெற்றி கிரேட் மேன் யூனிவர்ஸ் வரலாற்றில் இந்தியாவுக்கு கிடைத்த முதல் வெற்றியாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது குறித்து செய்தியாளர் சந்திப்பின் போது கூறுகையில்,
எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். என் பேர் நசுருதீன். சென்னை தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் சார்பாக லாஸ்ட் இயர் நடந்த மேன் ஆஃப் தமிழ்நாடுல பார்ட்டிசிபேட் பண்ணி டைட்டில் வின் பண்ணியிருந்தேன். அது மூலியமா ஐகானிக் என்டர்டைன்மெண்ட் சார்பில் என்னை செலக்ட் பண்ணி Great Man of the Universe பிலிப்பைன்ஸில் நடந்த மேல் பெஜென்ட் ஷோக்கு எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஜூலை 27ல இருந்து ஆகஸ்ட் 6 வரைக்கும் நடந்த இந்த ஷோ 12 நாள் நடந்தது. ஒரு ஒரு நாளும் டிஃப்ரெண்ட்டான task, challenges, general knowledge round, walking practice இது எல்லாமே கடந்து ஆகஸ்ட் 6ஆம் தேதி நடந்த ஃபைனல்ஸில் Great Man of the Ambassador அப்படின்ற டைட்டில் எனக்கு கிடைச்சிது. இந்தியாவில இருந்து பார்ட்டிசிபேட் பண்ண முதல் கண்டஸ்டன்ட் நான் தான். முதல் பார்ட்டிசிபேட் பண்ண உடனே எனக்கு இந்த டைட்டில் கிடைச்சது ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. இதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷன் பிரசிடென்ட் மிஸ்டர் வினோத் அவர்களுக்கும், ஐகானிக் என்டர்டைன்மெண்ட் மிஸ்டர் முகமது ராகமன், மிஸ்டர் ஆதித்யா குரானா மற்றும் மிஸ்டர் பாஸ்கர் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு எனக்கு முழு சப்போர்ட் பண்ண என் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கலீக்ஸ் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது முதல் ஆரம்பம் தான். இன்னும் நிறைய இந்த மாதிரி போட்டியில கலந்துக்கிட்டு நிறைய ப்ரைஸ் வின் பண்ணணும், இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கணும். அதுவும் சென்னையில இருந்து போனது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. மொத்தம் 20 நாட்டுல இருந்து நிறைய கண்டஸ்டன்ட் கலந்துக்கிட்டாங்க. பிரேசில், நியூசிலாந்து, பாகிஸ்தான், நைஜீரியா, இவங்க எல்லாரையும் கடந்து எனக்கு இந்த ப்ரைஸ் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப பெருமையாவும் இருக்கு. இதுக்கு தயார் பண்ணதுக்கு எனக்கு ஒரு கிட்டத்தட்ட 1-1.5 மாசமா நான் இந்த போட்டிக்காக தயார் பண்ணேன். டயட்ல இருந்து, ஃபிட்னஸ்ல இருந்து, ஜென்ரல் நாலேஜ், உங்க பிசிக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சின்சியரா ட்ரை பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஹார்ட் ஒர்க் பண்ணேன். அதுக்கான பலன் தான் எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் இதோட இல்லாம நிறைய போட்டிகளை கலந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ஒன் செகண்ட் நான் thanks பண்ணிக்கிறேன். இந்த நேரத்துல மிஸ்டர் வேர்ல்டு கல்ச்சர் 2025ல பார்ட்டிசிபேட் பண்ண மிஸ்டர் வினோத், Sorry, so Manoj last year participate பண்ணி டைட்டில் வின் பண்ணியிருந்தாரு. என்னோட ஃப்ரெண்ட், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Mister Vinod, Tamil Nadu models association president, எனக்கு முத முதல்ல இந்த வாய்ப்பு அளிச்சதுக்கு அவருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இவர் இல்லைன்னா இந்நேரம் நான் இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்க மாட்டேன். ஸோ எனக்கு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ எங்களோட ஜேர்னி இன்னும் மேலும் நிறைய ஃபேஷன் ஷோல நிறைய போட்டிகளில் கலந்துப்போம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும். இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. நன்றி.
நசுருதீன் வந்து இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு 4 இயர்ஸா இருக்காங்க ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில. ஸோ ஃப்ரம் the ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து ஒரு டெடிகேட்டிவான ஒரு மாடல் நசுருதீன். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. பேஷனேட்டா வந்து இந்தியா ரெப்ரசென்ட் பண்றோன்றது ரொம்ப ஏமா இருந்துச்சு. Last time Man of Tamil Nadu 2024 வந்து டிசம்பர் மாசம் நம்ம நடத்திருந்தோம். ஸோ அதுல வந்து நசுருதீன் வந்து ரொம்ப டஃப் காம்படேட்டிவான ஒரு கண்டஸ்டண்டா இருந்தாங்க. இவங்களும் வந்து டாப் 3ல வந்து வின் பண்ணாங்க. அது இல்லாம கிரேட் மேன் ஆஃப் யூனிவர்ஸ்ன்றது ஒரு பெரிய பெஜென்ட். நம்ம வேர்ல்டு வைடு வந்து பாத்தீங்கன்னா அது டாப் 10ல இருக்கக்கூடிய ஒரு பெஜென்ட். ஸோ இன்டர்நேஷனல் பெஜென்ட்ஸ்ல அதுல வந்து ஒரு 20 கண்ட்ரீஸ் மேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும். ஸோ அங்க இருக்கிற டஃப் காம்படிஷன்ல நிறைய விஷயங்கள் பார்ப்பாங்க. ஃபிட்னஸ், நம்ம டிசிப்ளின் எந்த அளவுக்கு இருக்கு, நம்ம கம்யூனிகேஷன் எப்படி இருக்கு, நம்ம ஆட்டிடியூட் எப்படி இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து நசருதீன் வந்து ஒரு வெல் டேலண்டட் மாடல்ன்றதுல வந்து எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு அவங்க நாங்கள் ட்ரைன் பண்ணிருந்தோம். By walking, by communication, question and answer எந்த மாதிரி இன்டர்நேஷனல் பேஜன்ஸ்ல கேட்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸ் இருக்கிற அந்த மாடலிங்ல இருக்கிற ஃபேஷன்ல இருக்கிற க்ரூமிங் அந்த நாலேஜ் எல்லாமே கெயின் பண்ணி தான் நசருதீன் இந்த டைட்டில் இன்னைக்கு அச்சீவ் பண்ணியிருக்காங்க.
ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபேஷனே இருக்குன்னா இல்லை வேற ஏதாவது ஜாப்?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மாடலிங் வந்து என்னோட பேஷன். ஸோ ஒரு 4 வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கேன். ஸோ ஒரு 2-3 ஷோஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். Last year Man of Tamil Nadu title win பண்ணியிருந்தேன். So first time international pageant attend பண்றேன். ஸோ அது ரொம்ப வித்தியாசமான அனுபவமா இருந்தது. தமிழ்நாட்டில் கலந்துகிட்டதை விட அங்க போய் ஆல் ஓவர் வேர்ல்டுல இருந்து வந்த ஒரு 15 20 கண்டஸ்டன்டோட கலந்துகிட்டது அது ரொம்ப ஒரு டஃப் சேலஞ்சா இருந்தது. அந்த 12 நாளுமே டெய்லி ஒரு ஒரு டாஸ்க், டெய்லி ஒரு ஒரு சேலஞ்சஸ், எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், எப்படி கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு டஃப்பான காம்படிஷனா தான் போச்சு. பட் அது எல்லாமே கடந்து நான் இந்த டைட்டில் வின் பண்ணது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமான விஷயமா இருக்கு எனக்கு.
வேற எதாவது அச்சீவ் பண்ணலாம்?
இதோட இல்லாம இன்னும் நிறைய ஷோஸ் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும். என்ன மாதிரி வர மாடல்ஸுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அவங்க கூடயே டிராவல் பண்ணணும், ஆர்கனைசேஷனோட டிராவல் பண்ணணும். ஸோ நிறைய வாய்ப்புகள் கேதர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ மெயினா மாடலிங் பண்ணணும், இந்த ஃபேஷன் ஷோ அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தைரியமா வாங்க, தைரியமா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களோட டேலண்ட்ஸை காட்டுங்க. ஸோ உங்களால என்ன முடியுமோ அதை அச்சீவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களாலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.